ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் சித்தி வீட்டில் தான் நாங்கள் கேக்கு செஞ்சோம். சாக்கோ கேக்கு செஞ்சுருந்தாங்க எங்கள் சித்தி. அது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் மைதா மாவு, அதே கப்பில் ஒரு கப்பு சீனி எடுத்துக்கலாம். ஏன்னா நாங்கள் அரை கப்பு தான் எடுத்துக்கிட்டோம். அங்கே சுகர் பேஷண்ட் இருக்கிறதுனால அரை கப்பு தான் எடுத்தாச்சு. நீங்கள் ஒரு கப்பு வேணுண்டா நீங்கள் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சீனியை ஒரு ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்தாச்சு. எடுத்து வச்சோன்னே தான், ஏன்னா சீனியை அடித்தா தான் அதில் கொஞ்சம் கொரகொரப்பு இருக்காது. அதுக்கப்புறம் ஜாரில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றணும். ஊற்றுனதுக்கு ஏன்னா முட்டையை நல்லா ஜாரில் அடித்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா அது ஒரு நுரையா வரும். அப்போ தான் கேக்கு பஃப்னு உப்பி இருக்கும். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிட்டா ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கிட்டோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சீனியை ஆட் பண்ணால் தான் ஃப்ரெண்ட்ஸ் அது நல்லா ஒரு நுரையா ஒரு ஒரு ரேஞ்சுக்கு வரும். அப்போ தான் கேக்கும் நல்லா பஃப்னு உப்பி வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நல்லா அரைச்சி எடுத்துக்கின்னு எங்கள் சித்தி நல்லா கேக்கெலாம் நல்லா செய்வாங்க. அவங்களுக்கு செய்கிறது ரொம்ப பிடிக்கும். மைதா மாவை ஒரு கப்பில் நல்லா சலிச்சாச்சு. ஏன்னா மைதா மாவை சலிச்சு எடுத்தால் தான் அதில் உள்ள தூசிலாம் இருக்காது. கொக்கோ பவுடரும் ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா சலிச்சாச்சு. ஏன்னா சலிச்சு எடுத்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வரும் கேக்கு. இந்த கேக்கு செய்கிறதுக்காட்டியுமே என் தம்பி மகன் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அவருக்கு கேக்குண்டா ரொம்ப பிடிக்கும். அதனால் கேக்கு கேக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். நாங்களும் சட்டுன்னு செஞ்சிடலான்னு தான் ட்ரை பண்ணோம். ஆனால் சீக்கிரமாக எங்களால் செய்ய முடியல. அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுட்ரு போட்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டோம். அதையும் நல்லா எடுத்து சலிச்சிக்கின்னு அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா போட்டாச்சு கால் டீஸ்பூன். அதுக்கப்புறம் என் தம்பி மோவன் கேக்கு கேக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அவருக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு நாங்கள் செய்கிறத பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணியாச்சு.
உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கின்னு எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் அரைச்சி வச்ச அந்த முட்டை அந்த சீனியெல்லாம் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணால் தான் கட்டியாக வ கட்டி கட்டியாக வராது. உங்களுக்கு நல்லா ஒரு பதத்துக்கு வருன்னு. அப்போ தான் கேக்கு வந்து செய்கிறதுக்கு பா நல்லாயிருக்கும். கெட்டி இல்லாமல் ஒரு பதத்துக்கு நம்ம நல்லா அடிச்சிக்கின்னு நாங்களும் அதேமாதிரி கை விடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் என் பிரதர் தான் கலர்னார். எங்களால் சீக்கிரமாக கலர முடியல. அதனால் எங்கள் பிர பிரதரை விட்டு நாங்கள் கலர வச்சிட்டோம். அவரும் நல்லா கல கலந்து கலக்குனார். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு பதத்துக்கு வந்துருந்துச்சி. இந்த மாரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ரொம்ப டார்க்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் எண்ணெய் மிக்ஸ் பண்ணியாச்சு. அது நாலாம் பக்கமும் எண்ணெயை ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மைதா மாவையும் நம்ம தூவிக்கலாம். ஏன்னா அப்போ தான் கீழே வந்து நம்மளுக்கு கேக் வந்து உக்காராது, ஒட்டாது. அப்போ தான் நம்ம செய் கேக்கு வந்து ஒட்டாமல் நம்மளுக்கு அது வெளியே வரும். அதனால் நாலா பக்கமும் மைதா மாவை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கீழே வந்து கேக்கு ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இருக்கிறது அப்படியே அந்த பவுலில் கொட்டியாச்சு.
நாங்கள் பவுலில் மிக்ஸ் பண்ணது எல்லாத்தையும் அந்த.
அது கொட்டினதுக்கப்புறம் எங்கள் சித்தி என்ன செஞ்சுருந்தாங்கன்னா, முந்திரி பாதாம் இதெல்லாம் ஒரு நாலஞ்சு எடுத்து அதை ஒரு அந்த இடிக்கிறதுல நல்லா போட்டு இடித்தாங்க. நான் நீங்கள் மிக்சியில் கூட போட்டு கொஞ்சம் லைட்டாக ஓ அரைச்சிக்கலாம். ஏன்னா ரொம்ப டா இதாக வரக்கூடாது, தூளாக வரக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு எடுத்துக்கின்னு பாதாமையும் முந்திரியும் நீங்கள் வேணால் சா சாக்லேட்டை கூட போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஓவனில் நாங்கள் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓவனில் நான் ஒரு இருபது செகண்டில் நாங்கள் வச்சோம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் பவுலை எடுத்து ஓவனில் வச்சாச்சு. நாங்கள் நார்மல் இதே இருபது தான். ஏன்னா கேக் அப்புறம் தான் தீயாமல் இருக்கும். அதனால் நாங்கள் இருபது செகண்டு தான் வச்சுருந்தோம்.
அதுக்கப்புறம் இருபது செகண்டுக்கு அப்புறம் கேக்கை எடுத்து பார்த்தா கேக்கு செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்.